ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நாளை வியாழனில் உனக்கான ஒரு அற்புதம் நிச்சயமாக நடக்கப் போகிறது. நான் சொல்வதை கேட்டுவிட்டு சந்தோஷமாக தூங்கு என் செல்லமே. நான் சொல்வது என்னவென்றால், உனக்கு எப்பொழுதும் தோல்வி என்பதே கிடையாது. ஏன் அப்படி சொல்கிறேன் என்று தெரியுமா? இலக்கை நோக்கி செல்லும் பயணத்தில் கொஞ்சம் சுற்றி வளைத்து செல்கிறோம், அவ்வளவுதான். அப்படித்தான் நாம் எதையும் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆகவே வாழ்க்கையில் உண்மைக்கும் கற்பனைக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கிறது. புரிகிறதா? இதோ சொல்கிறேன். உன் வாழ்க்கையில் நடக்கும் அனைத்தும் என்னால் உனக்கு வடிவமைக்கப்பட்டது. அதனால் ஏன் இவ்வாறு நடக்கின்றது என்று சிந்தித்து உன் மனதை நீயே ரணப்படுத்தி கொண்டுள்ளாய். அப்படி நினைக்கவே வேண்டாம். எல்லாம் நல்லதற்கு என்று மட்டும் நினைத்துக்கொள். அவமானம் நிகழ்கின்றது என்று வருந்தாதே. எல்லாம் ஒரு பாடம்தான். மற்றவர்களை திருத்துவதில்லை அல்லது மற்றவர்களை திருத்துவதில் தப்பில்லை. முதலில் நாம் அந்த விஷயத்தில் திருந்த வேண்டும். புரிகிறதா? அதன் பிறகுதான் மற்றவர்களை நாம் திருத்த முடியும், திருத்த வேண்டும். சீக்கிரம் உனக்கான காலம் பொற்காலமாக மாறப்போகிறது. உன் வாழ்க்கை நிச்சயமாக மாறும். எல்லாம் நல்லதாகவே நடக்கும் என் செல்லமே. ஏனென்றால் உன் துவாரகமாயின் தாயும் இந்த சாயப்பாவும் ஆகிய நான் உனக்காகவே இருக்கின்றேன். நிச்சயம் என் அருள்வாக்கையும் ஆசீர்வாதத்தையும் நீயும் உன் குடும்பமும் பெற்று மகிழ்ச்சியாக வாழப்போகிறீர்கள். அதில் எந்த ஒரு சந்தேகமும் தேவையே இல்லை. வாழ்க்கையில் நிம்மதி என்னவென்று நினைக்கும் அளவிற்கு இந்த சாயப்பா உனக்கு நான் சொல்கிறேன் ஒன்று கேள். வாழ்க்கையில் நிம்மதி என்னவென்று நினைக்கும் அளவிற்கு இந்த கர்மா உன்னை தள்ளி அவதிக்குள்ளாக்கிவிட்டது. அதனால் எதை பற்றி பேசினாலும் எந்த திசை திரும்பினாலும் ஏதாவது ஒரு பிரச்சனை ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து உன்னை தாக்குவதாக உணர்கிறாய். இது உண்மைதான். நன்மையில் முடியும் என்பதை போல் நமக்கு வருகின்ற துன்பங்களில் இருந்துதான் இன்பம் பிறக்கின்றது. நம்முடைய கர்மாவை நாம் மட்டும்தான் அனுபவித்தே கழிக்க முடியும். நமக்காக மற்றவர்கள் நிச்சயமாக எதையும் அனுபவிக்க முடியாது. ஆனால் மற்றவர்களால் நம் கர்மா கழியும். உதாரணத்திற்காக நான் ஒன்று சொல்கிறேன். நம்மை ஒருவர் அசிங்கப்படுத்துகிறார்கள் என்றால் நம்முடைய கர்மாவை அவர்கள் கழிக்கிறார்கள் என்றுதான் அர்த்தம்.
அதாவது நம்ம கர்மாவை அவர்கள் பெற்றுக்கொண்டு நமக்கு மோட்சம் அளிக்கிறார்கள். அதே தான் உனக்கும் சொல்கிறேன். நீ ஒருவரை அவமானப்படுத்தும் போது, கஷ்டப்படுத்தும் போதும் அவர்களுடைய கர்மாவை நீ பெற்று கர்மாவை அதிகப்படுத்திக் கொள்கிறாய் என்றுதான் அர்த்தம். ஆகவே முடிந்தவரை நன்மையை மட்டும் செய். நன்மை செய்யாவிட்டாலும் தீமைகள் செய்வதை கைவிடு. முடிந்தவரை நல்லதை செய், நல்லதே பேசு, நல்லதே செய்யுங்கள். நம்மை சுற்றி நல்ல விதமான சக்தியை உணரக்கூடிய அனைத்து விஷயங்களையும் செய். நிச்சயம் உனது வாழ்க்கை ஒளிமயமாக இருக்கும். புரிகிறதா? சந்தோஷமாகவும் அமையும். வாழ்க்கையில் நிம்மதி என்றென்றும் நிலைத்திருக்க வேண்டுமென்றால் பிரச்சனைகளையும் பிரச்சனைக்கு உரியவர்களையும் தூரத்தில், வெகு தூரத்தில் வைக்க வேண்டும். தேவையில்லாமல் உன்னை சுற்றி உள்ளவர்களிடம் கோபத்தை காண்பிப்பது மிகவும் தவறு. நாம் வேலை செய்யும் இடத்திலோ அல்லது வேறு எங்கும் செல்லும் இடத்திலோ நம்மை ஒருவர் தாக்கும் போது, அது பேச்சால் அல்லது வேறு ஏதாவது ஒன்றில் நம்மை அவர்கள் காயப்படுத்தும் போது, அதில் அந்த கோபத்தையும் வெறுப்பையும் நம்முடன் இருக்கக்கூடிய உறவுகளிடமோ அல்லது நம்மை நம்பி வந்திருப்பவர்களிடம் அதை காமிக்கவே கூடாது. நல்ல விஷயங்களுக்காக மனதில் மாற்றங்களை ஏற்படுத்தி கொள்ளலாமே தவிர வேறு எதற்காகவும் உன்னை மாற்றிக்கொள்ளாதே. நீ நீயாகவே வாழ்க்கை வாழ ஆசைப்படு. வாழ்க்கையை சிறந்த ஆசானாக உன்னை வழி நடத்தும் பிறகு. ஆகவே உன்னை முந்திச் செல்பவர்களை கண்டு கண்கலங்காதே. உனக்கான வெற்றியை உன்னால் மட்டுமே நிரப்ப முடியும். இந்த உலகத்தில் தூற்றுபவர்கள் இருந்து கொண்டுதான் இருப்பார்கள். அதை இல்லாமல் கண்டு கொள்ளாமல் அதையெல்லாம் கண்டுகொண்டால் நம் லட்சியத்தை நிச்சயமாக அடைய முடியாது. ஆகவே உன் கடமையை நீ செய்து கொண்டே செல். உன் மனம் என்பது எப்போதும் கனத்த அமைதியுடன் இருக்கிறது. சில நிகழ்வுகளின் வெளிப்பாடு உன் மனதை பாதித்து இப்படி நொறுங்கி போயிருக்கின்றது. உண்மையில் ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய மனதை நிம்மதியாக வைத்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் மனம் என்பது சுத்தமான ஒரு கோயில் போல் வைத்து கொள்ள வேண்டும். மனதை உன் சாயப்பா இருக்கும் இடமாக வைத்துக்கொள். அதில் குப்பை என்னும் கவலை, விரக்தி, துக்கம், பேராசை இவையெல்லாம் போட்டு அதை மாசுபடுத்தக்கூடாது. பிறரை பற்றி பேசுவது, நினைப்பது முற்றிலும் தவிர்த்துவிட்டு தன்னை பற்றியே சிந்திக்க வேண்டும். நாம் எப்படி முன்னேற வேண்டும், நாம் எப்படி வாழ்க்கையில் ஜெயிக்க வேண்டும் என்பது பற்றி முதலில் சிந்தி.
நிச்சயம் நீ உன் வாழ்க்கையை நீ நினைத்தபடி இருக்கும். அப்படி இருக்கும் பட்சத்தில்தான் அதை சரி செய்ய நான் இருக்கிறேன். உன் மனம் சரியில்லை என்றால் என் முன் அமர்ந்து ஒரு 5 நிமிடம் என்னை மனதார நினைத்து வணங்கு. அந்த தருணத்தில் என்னுடைய நாமத்தை ஒரு 100 தடவை அல்லது 108 தடவை, ஏன் ஒரு 11 முறை என் நாமத்தை முதலில் சொல்ல ஆரம்ப கற்றுக்கொள். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம் என்று என் நாமத்தை சொல்லிப்பார். அந்த தருணத்தில் நிச்சயமாக உனக்கு ஒரு தன்னம்பிக்கை, புத்துணர்வு, மனம் தெளிவு எல்லாம் கிடைக்கும். பிறகு உனக்கு வெற்றி எனும் பெரிய பொக்கிஷமாக உன் தாய் தந்தையாக இருந்து நான் நிச்சயமாக எல்லாவற்றையும் செய்து கொடுப்பேன், செய்து முடிப்பேன். ஆகவே நம்பிக்கையோடு இருந்து உன் காரியங்களை மட்டும் செய். கடமை என்பது நீ நினைத்த காரியம். கடமை என்பது நீ நினைத்த காரியம். நீ எதை மனதார நினைத்து எதற்காக மனதார வேண்டினாயோ அந்த தருணத்தில் உனக்கு நிச்சயமாக கிடைக்கும். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு, அருள் வாக்கு. ஆகவே என் குணநலன்களை, என் மகிமைகளை எப்போதும் நினைப்பவர்கள் தாமரை மலர் மீது வண்டு மொய்ப்பது போல அவர்கள் என்னிடம் இருந்து பக்தியை வளர்த்து கொண்டே இருப்பார்கள். இதோ நீ உயிராய் நேசித்த உறவு, உன்னை விட்டு விலகிய உறவு, உன் உண்மையான அன்பை உணர்ந்து மீண்டும் வந்து சேரப்போகிறார்கள். இனிமேல் நீ மகிழ்ச்சியாக இருக்கப் போகிறாய் என் செல்லமே. நான் உனக்கு எப்பொழுதும் துணையாக இருப்பேன். இதோ உனது துயரங்கள், வியாதிகள், கடன் சுமைகள் அனைத்தும் உன்னை விட்டு விலகும் நேரம் வந்துவிட்டது. நாளைய பொழுது உனக்கு நல்ல பொழுதாக விடியும் என் செல்லமே. நீ நினைத்ததெல்லாம் கேட்டதெல்லாம் வெற்றிகரமாக ரெட்டிப்பு மகிழ்ச்சியோடு நாளை பொழுது உனக்காக காத்திருக்கிறது. ஆம், உனக்கானது எல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும். நிம்மதியாக தூங்கு. நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.